திருப்பாவையின் எட்டாம் பாசுரத்தில் ஆண்டாள் அவர்கள் கிருஷ்ண பரமாத்மாவின் பராக்கிரமங்களை பற்றியும் ஆயர்பாடி விடியற்காலை பொழுதில் எப்படி இருக்கும் என்பதை பற்றியும் கூறியிருக்கிறார். இப்பொழுது பாசுரத்தை பார்க்கலாம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனைச் சென்று நாம் சேவித்தால் ஆ ஆவென்று ஆராய்ந்து அருளாளோர் எம்பாவாய். இதன் விளக்கம், மகிழ்ச்சியை மட்டுமே சொத்தாக கொண்ட அழகிய சிலை போன்ற பெண்ணே, கீழ்வானம் வெளுத்து விட்டது. ஆயர்குலத்தின் எருமைகள் கூட மேய்ச்சலுக்காக புல்வெளிக்கு சென்று பறந்து நிற்கின்றன. உன்னை தவிர மற்ற எல்லா பெண்களும் நீராடுவதற்காக இங்கே வந்து கூடிவிட்டார்கள். அவர்கள் உடனே நீராட போக வேண்டுமென்று கூறுகிறார்கள். உனக்காக நான் அவர்களை நிறுத்தி வைத்திருக்கிறேன். உன்னை கூவி கூவி அழைக்கிறேன். கம்சனால் அனுப்பப்பட்ட கேசி என்னும் குதிரை வடிவில் வந்த அரக்கனை வாயை பிளந்து கொன்றவனும் முஷ்டிகன் என்னும் மல்லனை வென்றவனும் நமது தேவாதி தேவனும் ஆகிய கிருஷ்ண பரமாத்மாவை வணங்கினால் அவன் நமக்கு அருளை கொடுப்பதற்காக ஆவலுடன் காத்து நிற்கிறான். பெண்ணே, விரைவில் எழுந்து வா. இந்த பாசுரத்தில் பெருமாளை தேவாதி தேவன் என்று அழைத்திருக்கிறார். கண்ணபிரானின் வீரதீர செயல்களை பற்றியும் இதில் கூறியிருக்கிறார். பெண்கள் பொதுவாக வீரமுள்ள ஆண்களையே விரும்புவார்கள் என்பது இதன் உட்கருத்து. இந்த பாசுரம் திவ்ய தேசங்களுள் ஒன்றான சின்ன காஞ்சிபுரம், அதாவது அத்திகிரி வரதராஜ பெருமாளை பற்றி பாடப்பட்டுள்ளது.